श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளிச் செய்த திருமாலை. தனியன். மற்றொன்றும் வேண்டா மனமே மதிள் அரங்கர் கற்றினம் மேய்த்த கழலினை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே. மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலிப்பு உடைமை கண்டாய் அரங்கமா நகருளானே. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே. மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலிப்பு உடைமை கண்டாய் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேதநூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேனும் பாதியம் உறங்கிப் போகும் நின்றதில் பதனையாண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியரானார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றும் அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே.
பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோ இடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோறு உகக்குமாறே. மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும் போது அறியமாட்டீர் அறம் சுவராகி நின்ற அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல்கவ்வ கிடக்கின்றீரே. புலையறமாகி நின்ற புத்தொடு சமணம் எல்லாம் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம் தலை அறுப்புண்டும் சாயேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். வெறுப்பொடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பரியனகள் பேசில் போவதே நோயதாகி குறிப்பெனக்கு அடையும் ஆகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமா நகருளானே. மற்றுமோ தெய்வம் உண்டே மதியிலா மானிடங்காள் உற்ற போதன்றி நீங்கள் ஒருவன் என்று உணரமாட்டீர் அற்றமேல் ஒன்றறியீர் அவனல்லா தெய்வம் இல்லை கற்றினம் மேய்த்த எந்தை கழல் இணை பணிமின் நீரே. நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னானே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் கேட்டிரே நம்பி மீர்காள் கருட வாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. ஒருவில்லா ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே ஸ்வர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனது ஊர் அரங்கம் என்னாது அயர்த்து வீழ்ந்த அழியமாந்த கவலையுள் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே.
எரியு நீர் வெறிகொள் வேலை மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துளவ மாலை விண்ணவர் கோனை ஏத்த அறிவிலா மனுஷர் எல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில் பொறியில் வாழ் நரகம் எல்லாம் புல் எழுந்து ஒழியும் அன்றே. வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆலும் சோலை கொண்டல் மீது அனவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்னா மிண்டல் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமின் நீரே. வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆலும் சோலை கொண்டல் மீது அனவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்னா மிண்டல் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கிடுமின் நீரே. மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னைப் போல பொய்யர்க்கே பொய்யனாகும் கொடி உடைய கோமான். உய்யப்போம் உணர்வினார்கட்கு ஒருவன் என்று உணர்ந்த பின்னை ஐயப்பாடு அறுத்துத் தோன்றும் அழகனூர் அரங்கம் அன்றே. சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதரார் கயற்கண் என்னும் வலையுள்பட்டு அழுந்துவேனே போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கம் அன்றே. விரும்பி நின்று ஏத்த மாட்டேன் விதியிலேன் மதி ஒன்றில்லை இரும்பு போல் வலிய நெஞ்சம் இறை இறை உருகும் வண்ணம் சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண் இணை கழிக்குமாறே. இனித்திரை திவலை மோத எரியும் தன் பறவை மீதே தனி கிடந்து அரசு செய்யும் தாமரை கண்ணன் எம்மான் கனியிருந்தனைய செவ்வாய் கண்ணனை கண்ட கண்கள் பனி அரும்பு உதிருமாலோ என் செய்கேன் பாவியேனே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமாகண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமாகண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. பாயு நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனைப் பள்ளி கொண்ட மாயனா திருநன் மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவர் இதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே. பணிவினால் மனமதொன்றே பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழ மாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொனாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. பேசிற்றே பேசல் அல்லால் பெருமை ஒன்று உணரலாகாது. ஆசற்றார் தங்கட்கல்லால் அறியல் ஆவானும் அல்லன். மாசற்றார் மனத்துளானை வணங்கி நாம் இருப்பதல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். கங்கையின் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. வெள்ள நீர் பரந்து பாயும் விரி பொழில் அரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமலனன் முகமும் கண்டும் உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய் கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. குளித்து மூன்று அனலை ஓம்பும் குறிக்கொள் அந்தனமை தன்னை ஒளித்திட்டேன் என்கண் இல்லை நின்கணும் பத்தனல்லேன் கழிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றே அளித்தெனக்கு அருள்செய் கண்டாய் அரங்கமா நகருளானே. போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனையமாட்டேன் தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்பமாட்டேன் காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே ஏதிலேன் அரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே.
குரங்குகள் மலையை நோக்க குளித்துத் தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலும் போலேன் மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனே நெஞ்சு தன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே அழியத்தேன் அயர்க்கின்றேனே. உம்பரால் அறியலாகா உளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம்பரமாயதுண்டே நாய்களும் சிறுமையோரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் களைகண் அம்மா அரங்கமா நகருளானே. மனத்தில் ஓர் தூய்மை இல்லை வாயில் ஓர் இன்சொல் இல்லை சினத்தினா செற்றம் நோக்கி தீ விழி விழிவன் பாளா புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கினி கதியன் சொல்லாய் என்னை ஆளுடைய கோவே. தவத்துலா தம்மில் அல்லேன் தனம் படைத்தாரில் அல்லேன் உவர்த்த நீர் போல எந்தன் உற்றவர்க்கு ஒன்றும் அல்லேன் துவர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கர துரிசனானேன் அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமா நகருளானே. ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணிதிருவரங்கம் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மனுஷரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றே மூர்க்கனேன் மூர்க்கனேனே. மெய்யெல்லாம் போக விட்டு விரிகுழலாரில் பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போழ்க்கனேன் வந்து நின்றே ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே. உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வொன்றில்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அருதி என்று வெழுகிப்போய் என்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே. தாவி அன்று உலகம் எல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னை அல்லால் சிக்கென செங்கண் மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னை அல்லால் பாவியேன் பாவியேனே. மழைக்கு அன்று வரை முனைந்தும் மைந்தனே மதுர ஆரே உழைக்கன்றே போல நோக்கமுடையவர் வலையுள்பட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்காது ஒழிவதே உன்னை அன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே. தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும் ஒளியுளா தாமே அன்றே தந்தையும் தாயும் ஆவா எளியதோர் அருளும் அன்றே எந்திரத்து எம்பிரானார் அளியன் நம் பையல் என்னார் அம்மவோ கொடியவாறே. மே பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பர தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே. அடிமையில் குடுமை இல்லா அயல் சதுப்பேதிமாரில் குடிமையில் கடமைப்பட்ட கொக்கரில் பிறப்பரேலும் முடியினில் துளபம் வைத்தாய் மொய்கழற்கு அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும் அரங்கமா நகருளானே. திருமரு மார்வ நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறுவர கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் அருவினை பயனது உய்யார் அரங்கமா நகருளானே. வானுளா அறியலாகா வானவா என்பராகில் தேனுலாம் புலப மாலை சென்னியாய் என்பராகில் ஊனமாயினகள் செய்யும் ஊனகாரர்கள் ஏலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்கள் ஏலும் எம் அடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொண்மின் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய்போல் மதில் திருவரங்கத்தானே. அமரவோர் அங்கம் ஆறும் வேதம் ஓ நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்கள் ஏலும் நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோரளவில் ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமணம் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுளா வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னோ களைகணா கருதுமாறே.
பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னைக் காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப விண்ணுளா வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னோ களைகணா கருதுமாறே. வலவெழும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவளமா யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன்கவிதை ஏலும் எம்பிரார்க்கு இனியவாறே. வலவெழும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவளமா யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன்கவிதை ஏலும் எம்பிரார்க்கு இனியவாறே. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதி விவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதாரியः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.